Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை வீரமங்கை வேலுநாச்சியார். நம்ம நாட்டு சுதந்திர போராட்டத்தில் ஆண்களுக்கு இணையாக ஏராளமான பெண்களும் ஈடுபட்டுள்ளாங்க. அதுல குறிப்பிடத்தகுந்தவர்கள் ஜான்சி ராணி, லட்சுமி பாய், சகோதரி நிவேதிதை, டாக்டர் அன்னி பெசன்ட் உட்பட பலர் அடங்குவாங்க. இந்த வரிசையில தமிழக வீர பெண்மணிகளில் முக்கியமானவர் வேலு நாச்சியார். ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து சேதுபதியின் மகளாக பிறந்த இவர் கல்வியில மட்டுமில்ல, கத்தி பயிற்சி, குதிரை ஏற்றம் போன்ற பல்வேறு திறமைகள்ல ஜாம்பவானாகவே திகழ்ந்தாங்க. சிவகங்கை சீமை முத்துவடுகநாதர் பெரிய தேவரை திருமணம் செய்து பட்டத்து ராணியானாங்க. காசி முதல் ராமேஸ்வரம் வர பல தர்ம சத்திரங்களை நிறுவியது, காசியில தர்மபுர ஆதீன கிளைகளை நிறுவி வல்லக்குளம் என்ற கிராமத்தை வழங்கியது என பல தான தர்மங்களை செய்து தன் கணவரின் நிர்வாகத்திற்கு உறுதுணையாக இருந்தாங்க வேலுநாச்சியார். புலித்தேவன், கட்டபொம்மன் போலவே முத்துவடுகநாதரும் ஆற்காடு நவாபுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் கப்பம் கட்ட மறுத்தாரு. அதன் காரணமாக ஆங்கிலேயர்கள் மற்றும் ஆற்காடு நவாப் படைகள் இணைந்து காளையார் கோவில் மீது ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு போரை தொடுத்தது. கடுமையான போர் நடந்தாலும் ஆங்கிலேயரின் பீரங்கி தாக்குதலால முத்துவடுகநாதர், இளையராணி கௌரி உட்பட பலர் கொல்லப்பட்டாங்க. காளையார் கோவில் தாக்குதலின் போது கொல்லங்குடியில தங்கியிருந்த வேலு நாச்சியார் தனது மகள் வெள்ளச்சி நாச்சியார், மருது சகோதரர்கள் பிரதானி தாண்டவராயன் பிள்ளையுடன் திண்டுக்கல் அருகே விருப்பாச்சி பாளையத்துல தஞ்சம் புகுந்தாங்க. விருப்பாச்சி பாளையக்காரர்கள் கோபால் நாயக்கரும் அவர்களுக்கு தஞ்சம் கொடுத்தாரு. அங்கிருந்தபடியே சிவகங்கை சீமை நாட்டார்களுடன் ராணி வேலுநாச்சியார் கடித போக்குவரத்தை தொடர்ந்தார். அதற்கு நல்ல பலனுமே கிடைச்சது. சிவகங்கை சீமையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீரர்கள் விருப்பாச்சி பாளையத்திற்கு குடியேறினாங்க. அப்போது ஆங்கிலேயர்கள் மற்றும் ஆற்காடு நவாபை ஒழித்து கட்டும் முயற்சியில ஈடுபட்ட ஹைதர் அலி தனது படையை அனுப்பி உதவ மருது சகோதரர்களுடன் சிவகங்கை மீது ராணி வேலுநாச்சியார் போரையும் தொடுத்தாங்க. வழியில தடுக்க வந்த நவாப் படைகள் தவிடு பொடியாச்சு. மதுரை அருகே கோச்சடை என்ற ஊர்ல ஆங்கிலேயர்கள் மற்றும் நவாப் படைகள் வேலுநாச்சியாரின் படைகளுக்கு புறமுதுகிட்டு ஓட ஆரம்பிச்சது. பின்னர் தனது படையை சிவகங்கை, திருப்பத்தூர், காளையார் கோவில் அப்படின்னு மூன்று பிரிவுகளாக பிரிச்சாங்க வேலுநாச்சியார். காளையார் கோவில் பிரிவிற்கு மருது சகோதரர்களையும், திருப்பத்தூர் பிரிவுக்கு கள்ளியம்பலம் என்பவரையும் தலைமை தாங்க வச்சாங்க. சிவகங்கை நோக்கி சென்ற படைப்பிரிவிற்கு தானே தலைமையும் தாங்கினாங்க. ஒரே நேரத்துல நடந்த மும்முனை தாக்குதலால அந்நிய படைகள் எல்லாமே தலை தெறித்து ஓட ஆரம்பிச்சது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல சிவகங்கை சீமைக்கு தனது மகள் வெள்ளச்சி நாச்சியார இளவரசியா ஆக்கினாங்க வேலு நாச்சியார். அவரது பிரதிநிதியாக ஆட்சியும் செய்தார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல வெள்ளச்சி நாச்சியார் அகால மரணம் அடைஞ்சாங்க.
அவரது கணவரும் தனது மருமகனுமான பெரிய உடைய தேவரை சிவகங்கை மன்னர் ஆக்கினாரு ராணி வேலுநாச்சியார். அவரது படைத்தளபதியாக மருது சகோதரர்கள், மெய்க்காப்பாளர்களாக இருந்த குயிலி, கொல்லங்குடியில் ராணியை காட்டி கொடுக்காததால் வெட்டி கொல்லப்பட்ட சிறுமி உடையாள் என ஒவ்வொருவரின் பெயருமே சரித்திரத்துல இன்றளவும் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.